Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆந்திரா ஸ்டைல் புளி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, குழி பணியாரம் இது எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை எள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பு எள் கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். எள் நல்லா பொரிஞ்சு வரும், அது வரலும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எள் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் மிளகாயோட அளவு கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 20லேருந்து 25 போல் சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துடணும். எண்ணெய் ரொம்ப சூடானதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்தா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது கூடவே 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு தோலோடையே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளி இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையே வறுத்து தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை ரொம்ப பொடியாக கட் பண்ணிட வேண்டாம், இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணிகிட்டே சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து ரொம்ப நேரம் வதங்கணுன்றது அவசியம் கிடையாது, ஒரு நிமிஷம் போல் வதக்குனாலே போதும். இப்போ இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவை கட் பண்ணிட்டு கூட சேர்க்கலாம், ஆனால் நம்ம இந்த மாதிரி துருவிட்டு சேர்க்கும் போது சட்டுன்னு வதங்கி வரும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை வேற ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு மூடி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. சட்னியை ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைச்சிடக்கூடாது. இந்த பதத்தில் அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதே சமயம் தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அரைப்படாமல் இருந்ததுன்னா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, போதும். இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்க சட்னியை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சட்னி தாளிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இப்போ இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய ஆந்திரா ஸ்டைல் புளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் புளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எள்ளு கலக்காலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த சட்னியை இட்லி கூட சர்வ் பண்ணியிருக்கேன். சூடாக இருக்கிற இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சட்னியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய சட்னி ரெசிபி வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.